நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா இருக்கும்? ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் ஆஃப் என்னவா வரும்? இந்த TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. குரூப் ஃபோருடைய கடினம் இவ்வளவு இந்த இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலிருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கின நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்ப த தற்சமயம் தள்ளப்பட்டாங்க. இனி வரும் காலங்கள்ல டிஎன்பிஎஸ்சியை நம்பலாமா? டிஎன்பிஎஸ்சி மேல மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறதா டிஎன்பிஎஸ்சி? உண்மையான நிலவரம் தான் என்ன? TNPSC குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்கள்ல வெளியாகிருங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா TNPSC உடைய குரூப் ஃபோர் உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு ப்ரிடிக்ட் செய்யப்படும். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ குரூப் ஃபோர் உடைய பஞ்சாயத்து என்ன? திருவள்ளுவரே தோற்று விடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர்வு எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமா இருக்குங்க. ஏன்னா திருவள்ளுவரே தே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா? கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள், அதிகாரிகளை அலறவிடும் தேர்வர்கள். ஸோ கல்வெட்டிலிருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ TNPSC குரூப் ஃபோர்ல கல்வெட்டுல இருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும். குரூப் டூ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி எட்நூறுல இருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க. ஸோ குரூப் ஃபோருடைய நூத்தி முப்பது கேள்விகள் பேசிக்கா இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நூறு சதவீதம் வனக்காவலர் பதவி அடிச்சு சொல்றேங்க. கண்டிப்பா நூத்தி முப்பது மார்க் நீங்க கொஷின்ஸ் எல்லாம் ரைட்டு அப்படின்னா அடிச்சு சொல்றேன், வனக்காவலர் பதவி உங்களுக்கு மட்டும்தாங்க, யாருக்குமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி ஐம்பத்தொன்று, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு, டைப்பிஸ்ட் நூற்றி நாற்பத்தஞ்சு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பது, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ நூற்றி நாற்பத்தஞ்சு, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தொம்போது, டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தி மூணு. ஸோ சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி முப்பதுங்க.
அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ நூற்றி நாற்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தொன்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி மூணு, டைபிஸ்ட் நூற்றி முப்பது, ஸ்டெனோடைபிஸ்ட் நூற்றி முப்பது, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ நூற்றி முப்பத்தைந்து, junior assistant for D degree நூற்றி முப்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது, டைபிஸ்ட் நூற்றி இருபத்தி நாலு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூற்றி இருபத்தி ஏழு, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபத்தைந்து மதிப்பெண்கள்ங்க. அடுத்து எஸ்சி ஏ கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ நூற்றி முப்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் டிகிரி நூற்றி இருபத்தொம்போது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு, டைபிஸ்ட் நூற்றி இருபது, ஸ்டெனோடைபிஸ்ட் நூற்றி இருபது, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபது மதிப்பெண்கள். எஸ்சி ஏ கேட்டகரிக்கு இன்னொரு கேட்டகரி இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior assistant V A O one twenty, junior assistant for degree one twenty four, forest watcher one twenty, typist one ten eight, stenotypist one one eight, safe zone one டுவெண்ட்டிங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ நூற்றி இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி இருபது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு, டைபிஸ்ட் நூற்றி பதினாறு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூற்றி பதினஞ்சு, சேஃப் ஜோன் நூற்றி பதினஞ்சுங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ இருந்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது மதிப்பெண்கள் கண்டிப்பாக இது இருக்கணும். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தஞ்சுக்கு வேணும். ஃபாரஸ்ட் வாட்சர்னா கண்டிப்பாக நூற்றி மு இருபதுலேருந்து நூற்றி முப்பது தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு ஹாப்பியான நியூஸ். நூற்றி இருபது கொஷின்லேருந்து நூற்றி முப்பது கொஷின் நீங்கள் ரைட் ஆகிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் ஃபாரஸ்ட் வாட்சர் உங்களுக்கு கிடைச்சிருங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பது பேசிக்கு, ஸ்டெனோடைபிஸ்ட்னா நூற்றி இருபதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம். பேசிக்காக ஒரு ஃபைவ் மதி மார்க் மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையறதுக்கும் வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன்அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் வித்தியாசம். அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும், கட் ஆஃப் எல்லாமே நாம ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நூற்றி முப்பது கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓலைச்சுவடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விரைவில் இதற்கு உண்டான பதிலை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவா இருக்கும்? ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் ஆஃப் என்னவா வரும்? இந்த TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் தாங்க இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. குரூப் ஃபோருடைய கடினம் இவ்வளவு இந்த இந்த அளவுக்கு ஓலைச்சுவடியிலிருந்து கொஷின் எடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கின நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி அடுத்தடுத்த தேர்வுகளை நாம எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்ப த தற்சமயம் தள்ளப்பட்டாங்க. இனி வரும் காலங்கள்ல டிஎன்பிஎஸ்சியை நம்பலாமா? டிஎன்பிஎஸ்சி மேல மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்கிறதா டிஎன்பிஎஸ்சி? உண்மையான நிலவரம் தான் என்ன?
TNPSC குரூப் ஃபோர் உடைய அஃபிஷியலான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நேரங்கள்ல வெளியாகிருங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு சில நாட்கள்ல அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா TNPSC உடைய குரூப் ஃபோர் உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு ப்ரிடிக்ட் செய்யப்படும். இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டு கல்வி வல்லுநர்களால் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ப்ரிடிக்ட் செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ குரூப் ஃபோர் உடைய பஞ்சாயத்து என்ன, திருவள்ளுவரே தோற்று விடுவார் இந்த கேள்விக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தேர்வு எழுதியவர்களுடைய கண்ணீர் அதிகமா இருக்குங்க. ஏன்னா திருவள்ளுவரே தே இந்த கேள்வியை பார்த்தா தோத்துருவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுமா, கல்வெட்டிலிருந்து கேட்கப்பட்டதா கேள்விகள், அதிகாரிகளை அலறவிடும் தேர்வர்கள். ஸோ கல்வெட்டிலிருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கிறதா தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ TNPSC குரூப் ஃபோர்ல கல்வெட்டுல இருந்து தான் கொஷின் எடுத்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள் இன்னும் மிக மிக கடுமையாக இருக்கும். குரூப் டூ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி எட்நூறுல இருந்து கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க. ஸோ குரூப் ஃபோருடைய நூத்தி முப்பது கேள்விகள் பேசிக்கா இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நூறு சதவீதம் வனக்காவலர் பதவி அடிச்சு சொல்றேங்க. கண்டிப்பா நூத்தி முப்பது மார்க் நீங்க கொஷின்ஸ் எல்லாம் ரைட்டு அப்படின்னா அடிச்சு சொல்றேன், வனக்காவலர் பதவி உங்களுக்கு மட்டும்தாங்க, யாருக்குமே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ ஜிடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூத்தி ஐம்பத்தொன்னு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி நாற்பத்தஞ்சு, டைப்பிஸ்ட் நூத்தி நாற்பத்தஞ்சு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூத்தி முப்பது, சேஃப் ஜோன் நூத்தி முப்பதுங்க. அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ நூத்தி நாற்பத்தஞ்சு, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூத்தி நாற்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பத்தொன்பது, டைப்பிஸ்ட் நூத்தி முப்பத்தஞ்சு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூத்தி முப்பத்தி மூணு. ஸோ சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூத்தி முப்பதுங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ நூத்தி நாற்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூத்தி முப்பத்தொன்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பத்தி மூணு, டைப்பிஸ்ட் நூத்தி முப்பது, ஸ்டெனோடைபிஸ்ட் நூத்தி முப்பது, சேஃப் ஜோன் நூத்தி முப்பதுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ நூத்தி முப்பத்தைந்து, junior assistant for D degree நூத்தி முப்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி முப்பது, டைப்பிஸ்ட் நூத்தி இருபத்தி நாலு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூத்தி இருபத்தி ஏழு, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள்ங்க. அடுத்து எஸ்சி ஏ கேட்டகரிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ நூத்தி முப்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் டிகிரி நூத்தி இருபத்தொன்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூத்தி இருபத்தாறு, டைப்பிஸ்ட் நூத்தி இருபது, ஸ்டெனோடைபிஸ்ட் நூத்தி இருபது, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூத்தி இருபது மதிப்பெண்கள். எஸ்சி ஏ கேட்டகரிக்கு இன்னொரு கேட்டகரி இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior assistant V A O one twenty, junior assistant for degree one twenty four, forest watcher one twenty, typist one ten eight, stenotypist one one eight, safe zone one டுவெண்ட்டிங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ நூற்றி இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி இருபது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு, டைப்பிஸ்ட் நூற்றி பதினாறு, ஸ்டெனோடைபிஸ்ட் நூற்றி பதினஞ்சு, சேஃப் ஜோன் நூற்றி பதினஞ்சுங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ இருந்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது மதிப்பெண்கள் கண்டிப்பாக இது இருக்கணும். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தஞ்சுக்கு வேணும். ஃபாரஸ்ட் வாட்சர்னா கண்டிப்பாக நூற்றி மு இருபதுலேருந்து நூற்றி முப்பது தான் ஃபைனல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு ஹாப்பியான நியூஸ். நூற்றி இருபது கொஷின்லேருந்து நூற்றி முப்பது கொஷின் நீங்கள் ரைட் ஆகிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் ஃபாரஸ்ட் வாட்சர் உங்களுக்கு கிடைச்சிருங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பது, பேசிக்கே ஸ்டாண்டர்ட் பேஸ்னா நூற்றி இருபதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கூடலாம் குறையலாம். பேசிக்காக ஒரு ஃபைவ் மதி மார்க் மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடி எந்த மதிப்பெண்களும் கூடுறதுக்கும் குறையறதுக்கும் வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இதுதான் அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் அன்அஃபிஷியலாக வர கட் ஆஃப்க்கும் வித்தியாசம். அஃபிஷியலாக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே நமக்கு வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டாவே போதும், கட் ஆஃப் எல்லாமே நாம ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நூற்றி முப்பது கொஷின்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாழ்வே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓலைச்சுவடியில் எடுத்தாங்களா என்றது எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விரைவில் இதற்கு உண்டான பதிலை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.